என் கிறிஸ்தவ ஜனங்களே, எங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த வீடியோவில் இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் பின்னாடி என்ன இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இங்கே வந்து தென்னை மரம், ஒரு 35 தென்னை மரம் இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையினால் இங்கே வைத்திருக்கிறோம். இந்த மரங்கள் வைக்கிறது வந்து எவ்வளோ ஒரு புனிதமானது, எவ்வளோ ஒரு மேன்மையானது என்பதற்காக தான் இந்த வீடியோ. ஏனென்றால் நம்மளுடைய பணத்தை நம்ம எவ்வளோ விலைக்கு எவ்வளோ வேஸ்டாக்கி கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் பார்த்தோம். ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு காரை வாங்குகிறோம், அப்புறம் அந்த காரை தூக்கி தூர போட்டுடுறோம். ஆனால் அதை விட மகிமையானது வந்து இந்த மரம் வைக்கிறது. ஏனென்றால் இது அடுத்த ஜெனரேஷன்ஸும் இதுலேருந்து தேங்காய் சாப்பிடுவாங்க. இப்போ நானும் இந்த அக்காவும் இருக்கோம், நாங்கள் இன்னும் ஒரு 30 வருஷம் கழிச்சு இருப்போமான்னு தெரியாது, புரியுதா?
ம். ஆமா.
ஆனால் இந்த இடத்துக்குள்ள வர்றவங்க அந்த தேங்காவை சாப்பிடுவாங்க, அந்த பழத்தை சாப்பிடுவாங்க, புரியுதா? இப்போ நம்ம ஏன் எப்படி வந்து இந்த பழத்தையும் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா, இதுக்கு முந்தைய நம்ம மூதாதையர் வைத்ததுனால தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க எல்லாத்தையும் ஒன்றுமே வைக்காமல் போனோன்னா நம்ம அங்கே கஷ்டம் தான் படணும், புரியுதா? அதனால் இந்த மரம், அதனால தான் எல்லா மிஷினரிஸுமே, கிளாரிண்டா அம்மையார், கார்மைக்கேல் அம்மையார், அவங்களோட எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் பாருங்கள், அவங்க எல்லாருமே வந்து மரங்களை தான் வைத்திருப்பாங்க. அவங்க எல்லா அவங்க அவங்க ஏரியாவில் போய் பார்த்தீங்கனாலே ஃபுல்லாக மரங்கள் வைத்திருப்பாங்க. ஏன்னா அது கடவுளுடைய அழைப்பு அவங்களுக்கு இருக்கும்போது அதுதான் கடவுளுடைய பரிசுத்தாவியானவர் இருக்கிறது. அவங்க பரிசுத்தாவியானவர் அவங்களுக்குள்ள இருக்கும்போதே அவங்க நல்லது செய்யணுங்கிற அந்த எண்ணம் வந்துடும். அதை வைத்து தான் எல்லா மிஷினரிஸ் வந்து மரங்களை வைத்தார்கள். அதனால் நம்மளும் வந்து அப்படி மரங்கள் வைக்கிறதுக்கு இடத்த வாங்குவோம், ஒரு ஏக்கரை வாங்குவோம், ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குவோம், வாங்கி அந்த இடத்த ஒரு காடாக உருவாக்குங்க. இதுதான் எனக்கு நான் உங்களுக்கு கிறிஸ்துவ நிமித்தமாக அன்பின் வேண்டுகோளாக நான் உங்களிடத்தில் வைக்கிறேன். அப்படிதானாக்கா? அடுத்ததாக ஏன் இந்த அக்காட்ட ஒரு கேள்வி கேட்போம். அதாவது அக்கா, ஏன் அக்கா இப்படி யாரும் வந்து மரம் வைக்கிறத விரும்ப முடிக்காங்க? இப்போ மாடு மேய்க்கிறத விரும்ப முடிக்காங்க, ஆடு மேய்க்கிறத விரும்ப முடிக்காங்க, விவசாயம் பண்ணுறத விரும்பவே முடிக்காங்க. அது கிறிஸ்தவர்களும் சரி யாருனாலும் சரி எல்லாருமே வந்து ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃபுக்குள்ளே போயிட்டாங்க. இதை ஏன் விரும்ப முடிக்காங்க? அதை குறித்து உங்களை ஐடியா சொல்லுங்கள். கீழே பிடிச்சிக்கோங்க.
ஏன்னா ஏன்னா எல்லாரும் இப்போ வந்து பூரா வெயிலில் வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதாங்க.
கரெக்டாக சொல்லிட்டீங்க.
பூரா எனல்ல இருந்தே வேலை பார்த்து பழகிட்டாங்க. அதனால மாடு மேய்க்கிறதுலேருந்து விவசாயம் பார்க்கறதுலேருந்து எல்லாமே விட்டுட்டாங்க. இப்போ கிராமத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லாமே.
இப்போ இந்த அக்கா இருக்காங்கல்ல, இந்த அக்காவை எனக்கு என் தோட்டத்தில் மேய்க்காங்க. இவங்க வந்து ரொம்ப காலமாக தெரியும். இவங்களுக்கு வந்து காலையில் நில்லுங்க, இல்லை இவங்களுக்கு வந்து காலையில் எந்திரிச்சதுலேருந்து இவங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும், நைட்டு தூங்குற வரைக்கும் இவங்களுக்கு வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு இடத்துல உட்கார கூட முடியாது. ஏன்னா காலையில் இந்த அக்கா இப்போ வந்து எந்திரிச்சு சாயங்காலம் வரைக்கும் இந்த அக்கா என்னெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த வேலை வந்து எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. கீழே குனியணும், எந்திக்கணும், ஓடணும், இது பண்ணணும். அந்த அந்த வேலையை தான் இந்த அக்கா அந்த வேலை எப்படி இருக்குங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சொல்லுங்கள் அக்கா உங்கள் வேலையை பற்றி.
சவுண்டாக பேசுங்க.
காலையில் எந்திரிச்சிறதுலேருந்து வேலை, மாடு பால் கறக்கணும், சாணி அள்ளணும், வீட்டில் சமையல் பண்ணணும், விவசாயம் பார்க்கணும், எல்லா வேலையுமே பார்க்கணும். பார்க்கும்போது ஒரு நேரம் கூட ரெஸ்ட்டு கிடையாது எங்களுக்கு. எனி டைம் வேலை தான். பால் கறந்து பாலை கொண்டு ஊற்றிட்டு, பால் பண்ணையில் சென்டரில் கொண்டு ஊற்றிட்டு, மாறி
களை எடுக்கிறதுன்னு சொல்லுங்கள்.
வந்து மாட்டை பார்த்துட்டு, மாட்டை கட்டி எல்லாம் இற வச்சுட்டு, அதுக்கப்புறம் விவசாயத்தில் களை எடுப்போம், தண்ணி பாய்க்குது, எல்லாமே பார்க்க வேண்டியிருக்கு. அதனால
எல்லாமே ஏசி ரூம்லேருந்து பார்க்கல, வெயில்.
எல்லாமே ஏசி ரூம்லேருந்து பார்க்கல, வெயில் தான்.
ஆமாம்.
அதனால எல்லா மக்களுமே இப்போ விவசாயம் பார்க்குறது ரொம்ப கஷ்டப்படுதாங்க.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து எல்லாருமே வந்து இதை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, ஏன்னா இது வந்து கஷ்டம். அதனால தான் இப்போ சிம்பிளாக எல்லோரும் வந்து எது எது பணம் சம்பாதிக்கிறது ஈஸியான வழியோ அதுக்கு வந்து அவங்க வந்துட்டாங்க. அப்படின்னா இப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். நிறைய ஊழியக்காரங்க இப்போ புதுசு புதுசாக எந்திரிக்காங்க. திடீர்னு பார்த்தோன்னா ஒவ்வொருத்தனா எந்திரிக்கான், அங்கே ஆடுறான், டான்ஸ் ஆடுறான், இது ஆடுறான், ஒரு டிஸ்கோ லைட்டு வைக்கான், அப்படியே பொத்து பொத்து பொத்துன்னு குதிக்கான், கீழே உழுறான், தரையில் குனிஞ்சு பொத்துன்னு கீழே விழுந்துட்டான் ஒருத்தன். எதுக்கு அவன் கீழே விழுறான்னா, கீழே விழுந்தா பணம் கிடைக்கும். அதனால் வெக்கமும் மானமும் இல்லாமல் சூடும் சொரணையும் இல்லாமல் கீழே குப்புறகரணம் கூட அடிப்பான், எதுனாலும் அடிப்பான்.
ஆமாம் ஆமாம்,
எதுக்கு அப்படிப்பட்ட ஊழியக்காரன் தான் இப்போ வந்துட்டான். ஏன்னா அவனுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, அவன் தெளிவான பிரில்லியண்ட்டான ஆள். ஏன்னா இந்த விவசாயத்துக்குள்ளெல்லாம் வந்துட்டான்னா இங்கே ஒன்றுமே கிடைக்காது.
ஒன்றும் கிடையாது.
இங்கேருந்து குப்புரை கழிச்சு அடித்து அடித்து கொண்டு வந்து நீங்கள் அவங்க ஜிபே அக்கௌண்ட்டு ஃபோன்பே அக்கௌண்ட்டுன்னு போட்டு வச்சுருவான். நீங்கள் தான் 1 லட்ச ரூபா சரக்குன்னு அனுப்பிடுவீங்களே.
ஆமாம்,
நீங்கள் 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியுமா?
முடியாது முடியாது முடியாது, சம்பாதிக்க முடியாது.
சம்பாதிக்க முடியுமாக்கா சொல்லுங்கள். நான் வச்சுக்கிறேன், சொல்லுங்கள் சார்.
நாங்கள் ஒரு வருஷம் விவசாயத்தில் பாடுபட்டாலும் 1 லட்ச ரூபா சம்பாத்தியம் பண்ண முடியாது, கஷ்டம்தான்.
ஆமாம். இவங்களுக்கு ஒரு மாதம் 6000 ரூபா சம்பளம் கிடைக்குன்னா, மாடு வச்சுருக்காங்க அந்த அக்கா, 5 மாடு வச்சுருக்காங்கன்னா 5 மாடுலேயும் அந்த அக்காவுக்கு வந்து மிஞ்சி போனால் ஒரு மாதத்துக்கு 6000 ரூபா கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும்.
இந்த 6000 ரூபாய்க்கு இந்த அக்கா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
அது
இப்போ அந்த இவ்வளோ அடிக்கிற வெயில், இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்கிறது நிழலில் நோக்கி நின்றுட்டு இருக்கோம். ஆனால் அந்த வெயிலில் போய் நிற்க முடியாது. அந்த வெயில்லையும் அந்த மாடை மேய்க்காங்க. அப்படின்னா அந்த ஊழியக்காரங்கெல்லாம் இப்போ புதுசு புதுசாக நிறைய பேர் வந்து, எல்லா ஊழியக்காரங்களையும் நான் சொல்லலை, நல்ல ஊழியக்காரங்க வந்து ஒரு பெர்சன்டேஜ் தான் இருக்காங்க. நீங்கள் விசுவாசிகளை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க, அவங்கள பின்பற்றிட்டு அவங்களுடைய போதனைகளை கேளுங்க, புரியுதா? இந்த மற்ற அவ்வளோ பேரும் எதுக்காக அவன் வராங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இது வந்து கஷ்டம்னு. அப்படின்னா ஈஸியஸ்ட் வே அப்படின்னா இப்படி வந்து பேசிக்கிட்டு இப்படி வந்து இது பண்ணுறதுக்காக தான் அவங்க வந்து வராங்க. அதனால் நீங்கள் வந்து அவங்க வந்து கடவுளுக்குன்னு ஊழியத்துக்குன்னு வந்துட்டாங்க, அவங்க பெரிய இதுங்கிறத நினைக்காங்க. அவங்க உங்களை ஏமாற்ற தான் வந்திருக்காங்க. ஏன்னா ஓநாய் வந்து ஏமாற்ற தான் செய்யும், புரியுதா? அவங்க வந்து ஆட்டுக்குட்டி கிடையாது, அவங்க வந்து ஓநாய்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீ இப்போ நானும் விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன், இந்த அக்காவும் விவசாயம் பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து தெரியும் நம்ம தட்டுக்கு பிளேட்டுக்கு சாப்பாடு வரணும், ஒரு அரிசி வரணும்னா அது எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறது தெரியும். நம்ம இப்போ போய் எல்லா கடையிலையும் போய் ஈஸியாக டீ குடிச்சிட்ருக்கோம், அப்படி தானேக்கா? மிந்தி உள்ள காலத்துலாம் டீ குடிப்பாங்களா? அப்படி மிந்தி உள்ள காலத்துலாம் யாருமே டீயே குடிக்க மாட்டாங்க, டீ கடையே கிடையாது.
கிடையாது, டீலாம் கிடையாது. வீட்டில் காலனி இந்த தண்ணி தான் சாப்பாட்டில் தண்ணி வடி தண்ணி தான்.
டீ டீ கடையே முந்தி கிடையாது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி டீ கடையே கிடையாதுலக்கா.
கஞ்சி வடி தண்ணியாக தான்.
திருநெல்வேலியில் எங்கே டீ கடை இருக்குது?
கிடையாது.
இப்போ போய் நீங்கள் நினச்சா நிப்பாட்டி டீ குடிக்கிங்க. அந்த டீயை குடிக்கிறதுக்கு இந்த பால் வந்திருக்குன்னா அந்த பாலை வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறத நீங்கள் ஒவ்வொருத்தரும் அறிந்து கொள்ளணும். அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த அக்கா மாடை இப்போ பிடிச்சி மாடை பால் கறக்க உட்காந்தா மாடு எட்டி மிதிக்கும், அதை வச்சு கறப்பாங்க. அதை கறக்கிறதுக்கு ஆ ஆ
தழும்பு கூட இன்னும் இருக்குது கையில். மாடு மிதிச்சு தழும்பு கூட இன்னும் இருக்குது, ஆறலை.
ஆ
ஆறி இப்போ புண்ணு அப்படியே தழும்பா இருக்குது.
ஆமாம்.
காலை வச்சு மிதித்து தழும்பு கூட இன்னும் இருக்குது, ஆறலை இன்னும். ஆறிடுச்சுன்னா அந்த தழும்பு அப்படியே மாறாமல் அப்படியே இருக்குது. ஒவ்வொரு டைமும் அப்படி தான் மிதி வாங்கவும் எரி வாங்கவும் இதே தான். இது விவசாயத்தில் மாடு பால் கறந்ததுன்னா இதுதான் கஷ்டமே படாமல் ஒன்றுமே வராது எங்கள் இதுக்கு வந்து.
அதனால் இவங்க காலையிலேருந்து வெயிலில் மேய்க்கணும், திரும்ப போய் பாலை கறக்கணும், திரும்ப கறந்த பாலை கொண்டு போய் விற்கணும். அந்த அந்த மாடை மிரட்டி விடுங்க.
விற்குது.
ஆனால் விற்கிறதுக்கு வந்து அவ்வளவு கஷ்டப்படணும், புரியுதா? விற்கிறதுன்னா அவங்கள்ட்ட வந்து தரமட்டமான ரேட்டில் தான் அந்த புரோக்கர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க பாலை. அது இவங்க வந்து ஒரு லாபமும் இல்லாமல் பண்ணுறாங்க. அப்படின்னா இந்த ஊழியக்காரங்க அத்தனை பேரும் வந்து ஒரு ஈஸியஸ்ட் வே வந்து அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதனால் கிறிஸ்தவர்களே, அப்படிப்பட்ட ஊழியக்காரங்களை பின்பற்றி கொண்டு கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் நீங்கள் வளர்ந்து வராதீங்க. ஏனென்றால் வேத வசனம் நமக்கு கூறுகிறது, பாடுபடணும் என்று. பவுல் தீமோத்தேயுவை பார்த்து பவுல் சொல்கிறார், நீ எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை கடவுள் உனக்கு கற்றுக் கொடுப்பார் என்று. அதனால் நம்ம பாடுபடணும். இந்த சின்ன வயசுல நம்ம பாடுபடுறதை நம்ம வந்து படிச்சுக்கிட்டோம்னா அது நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால தான் வேதவசனம் சொல்லுது, நீங்கள் கனி கொடுங்கள். அது நீங்கள் கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துக்கு வந்து விசுவாசம்னா நம்ம கனி கொடுக்குற ஒரு மரமாக நம்ம வந்து இருக்கணும். அப்படிப்பட்டவர்களாக நம்ம ஒவ்வொருவரும் மாறுவோம், மனம் திரும்புவோம். நன்றி.